உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று சிறப்பு நேர்காணலில் யார் நம்மளோட இணைஞ்சிருக்காங்கன்னா, தமிழர் மீட்பு களத்தினுடைய நிறுவனர் தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் திரு கரிகால பாண்டியர் தான் நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்கிட்ட நிறைய கேள்விகள் இருக்குது. அவர்கிட்ட கேட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம். வாங்க அண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நலமாக இருக்கேன் தம்பி.
சரிண்ணே. இப்போ சமீபத்தில் வந்து அண்ணன் செந்தில்மள்ளர் வந்து அவரை கைது பண்ண சொல்லி நிறைய இடத்துல போராட்டம் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ அவர் வந்து சர்ச்சைக்குரிய பேசி ஆபாசமாக பேசிட்டார் அப்படின்னு சொல்லி அவரை கைது பண்ணணும்னு சொல்லி நிறைய இடத்துல போராட்டம் நடந்துக்கிட்டு இருக்குது. அவருடைய ஆதரவாளர்கள்லாம் கைது பண்ணக்கூடாது, சரியாக தான் பேசினார், வரலாற்று ரீதியாக தான் எடுத்து வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு பேசுகிறாங்க. இந்த பிரச்சனைக்கு என்ன காரணம்? அவர் பேசினது அப்படி ஒரு தமிழ் தேசிய ஒரு தலைவராக தன்னை பன்முகப்படுத்தி கொண்டு தமிழ் தேசியத்தில் ஒரு பயணிக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவர், ஒரு வரலாற்று ஆசிரியர், அப்படி ஒரு தலைவரை இன்னொரு தலைவரை அப்படி பேச வேண்டிய தேவை எப்படி வந்தது? அவர் பேசிய வார்த்தைகளை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தொடர்ந்து தென் தமிழகத்தில் வந்து 20 ஆண்டு காலத்திற்கு மேலாக நீர்த்து போயிருந்த இந்த சாதிய கொலைகள் இப்போ தலைவிரிச்சு ஆடுது. தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் வந்து தலைவிரிச்சு ஆடுது. 300க்கும் மேற்பட்ட கொலைகள். அதில் குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ தொடர்ந்து நடக்கிறதுனால அங்கங்கே ஆர்ப்பாட்டங்கள். அதைத்தே மல்லர் பேராயத்தினுடைய தலைவர் தமிழ்மாறன் அவர்களுடைய தலைமையில் வந்து இந்த தொடர் படுகொலை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் மல்லர் மீட்பு களத்தினுடைய தலைவர் அண்ணன் செந்தில் மல்லர் அவர்கள் கண்ணியமான பேச்சுகளை வந்து எடுத்து வச்சிருக்கணும். அதில் ஒருமையில் பேசியது ஒரு பக்கம், அது தவறாக இருந்தாலும் சட்டம் தனது வேலையை செய்யட்டும், நீதிமன்றம் அதற்கு தண்டனை கொடுக்கட்டும், அதில் மாற்று கருத்து இல்லை. ஏன் அவர் தேவையற்ற பேச்சு இது வந்து தேவையா? இந்த தேவையற்ற பேச்சை வந்து கண்டிக்கிறோம் அப்படிங்கிறா அந்த தேவையற்ற பேச்சு எங்கேருந்து வந்துச்சு? நல்லா புரிஞ்சுக்கணும். செந்தில் மல்லர் தேவையற்று பேசுவதற்கு காரணம் என்ன? அப்போ இதற்கு தேவையற்ற பேச்சுக்கு காரணம் வந்து பிஎம்டி மீடியா, எசக்கி ராஜா. அந்த பிஎம்டி மீடியாவில் ஒரு தம்பி, ஒரு சின்ன பையன் வேலை செய்கிறான் பார்த்தீங்களா, ஆறுமுகம். அந்த தம்பி தான் தொடர்ந்து வந்து செந்தில் மல்லரை எவ்வளவோ அவதூறமாக கீழ்த்தரமாக பேசுமோ, பட்டியல் சாதி, பள்ளர்களுக்கு 5 கேள்வி, பள்ளர்களுக்கு 10 கேள்வி, பள்ளர்கள் வந்து போர் செய்தார்களா, பள்ளர்கள் அடிமைகள், பள்ளர்களுக்கு உளமைச்சூடு போடப்பட்டது, செந்தில் மல்லர் வந்து பன்னிவாயன். செந்தில் மல்லரை எவ்வளவு கீழ்த்தரமாக பேசணுமோ, ஒரு தனி மனிதனுடைய கோபம் என்பது இயல்பு. அவனுக்கு எடுத்து வைத்த கேள்வி அந்த மீடியாவுக்கு தொடர்ந்து இந்த சமூகத்தை இழிவுபடுத்துகிற அந்த கோபம் தான் செந்தில் மல்லர் அந்த விதத்தில் பேச வச்சுச்சு.
ஏங்க, ஒரு சின்ன பையன் பேசுகிறான்னா அதுக்காக போகக்கூடிய தலைவர் வந்து அவரும் சரிசமமாக பேசுகிறது எப்படி நியாயமாக இருக்கும்?
இருக்கட்டும். அப்போ ஒரு ஒரு தலைவரை வந்து இன்னைக்கு குறைச்சி மதிப்பிட்டார், வார்த்தைகளை வந்து சொல்லிட்டார் அப்படிங்கிறதுக்காக வந்து அவர் தலைவருக்கு, முத்துராமலிங்க தேவருக்கு அவர் கொடுத்த பதில் அல்ல. அந்த பிஎம்டி மீடியா எசகிராஜாவுக்கும் அந்த மீடியாவுக்கும் கொடுத்த பதில். நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ ஒரு தலைவரை குறைச்சி பேசிட்டேன்னு இன்னைக்கு வானத்துக்கும் பூமிக்கு அந்த ஆடுகிற இந்த தலைவர்கள், நேதாஜி சங்கம், மறவர் சங்கம், தென்னிந்திய பார்வர்டு பிளாக்கு, வட இந்திய பார்வர்டு பிளாக்கு, இந்திய பார்வர்டு பிளாக்கு, இதனுடைய தலைவர்கள் வெட்டுப்பத்து செத்தவனுக்கு 144 அப்படின்னு பேசும்பொழுது வந்து ஏன் ஒரு துண்டு சீட்டில் கூட வந்து அவங்கள ஏன் அந்த பிஎம்டி மீடியாவை நீங்கள் கண்டிக்கலை?
அதை தான் நான் பார்ப்பேன். 144 சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு 144, வெட்டுப்பட்டு செத்தவனுக்கும் 140, வெட்டுப்பட்டு செத்தவனுக்கும் 144. நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு கொலை நடந்தா அதுல 144. அப்ப மன்னர்களுக்கும் அது என்னது அந்த வெட்டுப்பட்டு இறந்தவர்களுக்கு என்ன ஒரு வித்தியாசம் சொல்லுங்க. அதனால இதெல்லாம் வந்து உண்மையிலே வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ் இந்த பூமி, இந்த மண் வந்து ஆன்மீக பூமி, இந்த மண்ணுக்காண்டி உழைச்ச.
அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கங்க, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. அப்போ இதே வழி எனக்கு வந்தால் தக்காளி சட்னி, உனக்கு வந்தால் ரத்தம், நீங்கள் அப்படித்தானே பார்க்குற இந்த வழி. இன்னைக்கு நீ வந்து 10 மாவட்டங்களுக்கு மேலாக வந்து நீங்கள் வந்து செந்தில் மல்லரை வெட்டுவேங்கிற, செந்தில் மல்லரை குத்தணுங்கிற, கரிகாலனுக்கு 10 கோடி, செந்தில் மல்லருக்கு 10 கோடி, நாங்கள் நிதியை ஒதுக்கிட்டோம்னா தாங்க முடியாது. இந்த வார்த்தைகள்லாம் என்னங்க வார்த்தை? என்ன ஜனநாயக நாட்டில் என்ன பேசுறீங்க?
நாங்கள் இந்திய தேசத்துக்கு மட்டும் அடுத்த ஆயுதத்தை இறக்கி வைத்து விட்டோம் என்றுதான் நினைக்க வேண்டியிருக்கிறது. மீண்டும் நாங்கள் கையில் எடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டால் தென் தமிழகம் 5 நிமிஷமாகாது. ஆப்பநாடு மறவர் சங்கத்துடைய சொத்து மதிப்பு 50 கோடி. 10 கோடியை ஒதுக்கிவிட்டால் காவல்துறை இவ்வளவு காலம் தாழ்த்த தேவையில்லை, அனைத்தையும் நாங்களே சரி செய்து விடுவோம். ஒரு நாய், ஒரு தற்குறி பப்ளிக்ல பேசிட்டு போனா அவனை பிடிப்பதற்கு காவல்துறைக்கு 8 மாசம் நாங்கள்லாம் போராட வேண்டியிருக்கு. சுதந்திர போராட்ட தியாகி என்பது அரசு விழா அறிவிப்பதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். விரைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லாட்ட எல்லாருக்கும் தக்க பதிலடி ஆப்பநாடு மறவர் சங்கம் மூலமாக கொடுக்கப்படும். விரைவில் செந்தில்ராஜன் அதுபோல் அந்த ஒரு கரிகாலன் ஒருத்தன் குட்டையா இருக்கிறான், மறவர்னு பொண்ணு முன்னாடி போட்டுக்கிறான், பின்னாடி வந்து தேவர்னு போட்டுக்கிறான். எல்லாம் காவல்துறை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. அவங்கெல்லாம் விரைவில் ஒடுக்கலைன்னா நாங்க ஒடுக்க கிளம்பிடுவோம் என்று எச்சரிக்கிறேன். வரலாற்று இல்லாத நாய்கள் வட்டார தலைவர் நாதாரி பயல்களா, இதோட நாக்கு அடக்கி பேசுங்க, இல்லைன்னா உங்க நாவு அறுக்கப்படும் என்று எச்சரிக்கிறேன். இல்லைன்னா உங்க நாவு அறுக்கப்படும் என்று எச்சரிக்கிறேன். ஆப்பநாடு மறவர் சங்கம் அதுக்கான நிதியை ஒதுக்கிட்டோம் நினைச்சிட்டோம்னா தமிழ்நாடு சந்தி சிரிச்சிடும் பாத்துங்க. ஆப்பநாடு மறவர் சங்கம் அதுக்கான நிதியை ஒதுக்கிட்டோம் நினைச்சிட்டோம்னா தமிழ்நாடு சந்தி சிரிச்சிடும் பாத்துங்க. திமுக சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்பட சந்திக்கும் நிலைமை உருவாகும் என்று சொல்லி எச்சரிக்கிறேன்.
அப்ப இன்னைக்கு செந்தில் மல்லரும் கரிகாலனும் ஆப்பநாடு மறவர் சங்கம் 50 கோடி நிதி இருக்கு, அதை 10 கோடியை நாங்கள் ஒதுக்கிட்டோம்னா தாங்காது அப்படின்னா 1957 ஐயா இமானுவேல் சேகரனுக்கு அவரை வெட்டி படுகொலை செய்ய எவ்வளோ லட்சங்கள் வந்து ஒதுக்கப்பட்டுச்சு, அவங்களே வெளியிடட்டுமே. இமானுவேல் சேகரன் கொண்டது ஆப்பநாடு மறவர் சங்கம் தானுங்க.
அதை பகிரங்கமாக உட்காந்து பேசுவோமா?
அப்படியெல்லாம் வந்து ஆதாரம் இல்லாமல் சொல்கிறீங்க, எப்படி சொல்கிறீங்க நீங்கள்?
எப்படி ஆதாரம் இல்லாமல் எப்படி சொல்ல முடியும்? செந்தில்மள்ளர் பேசுனது என்னங்க? அவர் எதுவும் தப்பா?
நீங்கள்
ஐயா முத்துராமலிங்க தேவரை
ஒரு 100 ஆண்டு கால பாரம்பரியமான ஒரு சங்கம், நீங்கள் திடீர்னு அப்படி போய் குற்றச்சாட்டு வைக்கலாமா? எந்த ஆதாரத்தில் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க?
எந்த ஆதாரத்தில்? இன்னைக்கு ராமர் பாண்டியன் கொலை வழக்கில் அந்த குற்றவாளிகளை கொண்டு போய் ஏங்க அவங்க ஆஜர்படுத்தணும்?
ம்.
ராமர் பாண்டியனுக்கும் அந்த கொலை குற்றவாளிகளும் தனிப்பட்ட பகை. அவங்க ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு அதுக்கு என்னங்க இருக்கு? அப்போ 100 ஆண்டு காலத்திற்கு முன்பாக இவங்களோட மனநிலை எவ்வளவு மோசமாக, எவ்வளவு காட்டு மிராண்டி கூட்டமாக அந்த இவங்க இருந்திருப்பாங்க.
அவங்க ஒரு சமுதாயத்துக்கான ஒரு அமைப்பு, ஒரு சங்கம்.
ம்
அவங்க சமுதாயத்தை சேர்ந்த நபர்கள் அந்த வழக்கில் சிக்கும்போது அதை வந்து அவங்க அரணா நிற்கிறாங்க. இதில் என்ன தவறு இருக்குன்னு கேட்குறேன்.
சரி, மணிமண்டபம் 3 கோடி கட்டும் பொழுது இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாதுன்னு நீதிமன்றத்துக்கு போறாங்களே, இது எந்த விதத்தில் எத்தனை தலைவர்கள் அதை கண்டிச்சாங்க?
ம்.
பரமக்குடியில் இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்டுவது தொடர்பான அரசின் அறிவிப்பாணைக்கு தடை விதிக்க முடியாது. தமிழக அரசின் கொள்கை ரீதியான முடிவில் தலையிட விரும்பவில்லை என உயர்நீதிமன்ற மதுரை கிளை கருத்து.
ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு 16 கிலோவில் நாங்கள் தங்கம் போடும்போது யாராவது எதிர்த்தாங்களா?
கிராமத்தில் உள்ள முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு ஞாயிறன்று நேரில் வருகை தந்த முதல்வர் ஜெயலலிதா தனது சார்பில் 13 கிலோ தங்க கவசம் அணிவித்தார். நினைவிட பொறுப்பாளர் காந்தி மீனாள் நடராஜன் ஜெயலலிதாவை வரவேற்று நினைவு பரிசு வழங்கினார்.
கட்டக்கூடாதெல்லாம் சொல்லலை.
இது சொல்றது கேளுங்க, கட்டக்கூடாதுங்கிறது அவருடைய நோக்கம்.
ம்.
அவர் சுதந்திர போராட்ட வீரர் இல்லை. சுந்தரலிங்கத்துக்கு நீங்க வைக்கலாம் சிலை, அவருக்கு வைக்கக்கூடாது. அவர் எந்த மிலிட்டரியில இருந்தார்? அவங்களுடைய தொடர்ந்து வைக்கக்கூடிய தரவுகள் புரிஞ்சுட்டீங்களா? இம்மானுவேல் சேகரனுடைய மணிமண்டபத்தை கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்று போனது தொடர்ந்து அவரை அவதூறாக பேசியது யார்? அவதூறாக பேசினது யாரு? முருகன்ஜி. போன ஆண்டு கால் தூசிக்கு போடுவானா இம்மானுவேல் சேகரனா? இத்தனை தலைவர்கள் இருந்தாங்களே. இதே தமிழர் மீட்பு களம். இந்த கரிகாலன் வந்து இமானுவேல் சேகரனுடைய கொலையை முத்துராமலிங்க தேவரோட பொருத்தி பேசக்கூடாதுன்னு நான் சிறை சென்றேன். அப்பெல்லாம் இனிச்சு கிடந்துச்சு அந்த தலைவர்களுக்கு பூரா. சிறை என்றுமே ஒருபோதும் எங்களை சிதைக்காது, அது எங்களை செதுக்கும் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்ய நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். மள்ளரிய கருத்து என்னுடைய வாழ்வியலில் ஒட்டுமொத்த லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனத்தின் அடையாளம் மள்ளர் வரலாறு, அது தமிழர் வரலாறு. அந்த தமிழர் வரலாற்றில் எவராவது எவனாக இருந்தாலும் சரி, எம்மிடத்தில் அந்த தலித்திய கருத்தியலை திணிக்காதே, அது எமக்கான விடுதலை அல்ல, எம் மக்களுக்கான விடுதலையும் கிடையாது. நாங்கள் எந்த காலத்திலையும் எந்த வாழ்வியலிலும் ஒடுக்கப்பட்டவர்கள், அடக்கப்பட்டவர்கள், வஞ்சிக்கப்பட்டவர்கள், ஆதி திராவிடர்கள், தலித்தியவாதிகள் எந்த இடத்திலும் சான்றுகள் இல்லை. மீண்டும் மீண்டும் தலித்தியம் என்ற சொல்லாடல் எம் மண்ணில் என் மீது திணிக்கப்படும் பொழுதுதான் நாங்கள் வேதனை அடைகிறோம், உணர்ச்சி வசப்படுகிறோம். அதை என் அன்பிற்குரிய உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்ப ஒரு தலைவனை தொடர்ந்து வந்து வெட்டுப்பத்து செத்தவன் இசக்கிராசா சொல்லும் பொழுது, தொடர்ந்து இந்த சமூகத்தை அவர்கள் நோண்டும் பொழுது, அப்ப இருக்கிற தலைவர்கள், மறவர் சங்கத்தோட தலைவர்கள் எத்தனை பேருங்க நீங்க வந்து கண்டிச்சீங்க? வளர விட்டுட்டு இன்னைக்கு தேர் இழுத்து தெருவில் விட்டுட்டு இன்னைக்கு வந்து செந்தில்மள்ளர் எப்படி செந்தில்மள்ளர் என்ன பேசிட்டாரு?
இல்லை, நான் வந்து நீங்கள் கேட்கறது பதில் சொல்கிறீங்க.
முத்துராம் எங்க நீங்க போராடுறீங்க?
மறவர் சங்கம் அப்படிலாம் வந்து ஒரு மறவர் சங்கமாக இருந்து வழக்கு தொடுத்தனால உங்களுக்கு அது வந்து எதிராக தெரியுது.
ம் ம்
அவங்க வழக்கு எப்படி கொடுக்குறாங்கன்னா, அது வந்து சந்தை மார்க்கெட் பகுதி, மக்கள் அதிகமாக வசிக்கிறாங்க, வேறு இடத்துக்கு இந்த இடத்துல இருக்கிறது சரியில்லைன்னு தான் அவங்க வழக்கு போகிறாங்க.
ம் ம் ம்
நான் அப்படி யோசிக்கிறேன். நீங்கள் வந்து காழ்ப்புணர்ச்சின்னு சொல்கிறீங்க ஒன்று.
ம்
இப்போ சௌத்திரியோ இல்லை இசக்கிராசாவோ பேசுகிறாங்கன்னா இன்றைக்கி எப்படி இந்த சங்கங்கள்லாம் போராடுதோ அது மாதிரி நீங்கள் வந்து ஒன்று போராடி இருக்கணும். இல்லை வழக்கு சட்ட ரீதியாக நீங்கள் அணுகிருக்க வேண்டியதானே. அதுக்கு வந்து நீங்கள் திரும்ப வந்து ஒரு தலைவரை வந்து இப்படி பேசுவதனால வந்து என்ன பயன்? அதனால்
அந்த தலைவர் என்ன பேசினாரு சொல்லுங்க.
அவ்வளோ பெரிய தலைவர் போய் ஒரு வட்டார தலைவர்ன்றீங்க, சாதி சங்க தலைவர், சாதிக்கு ஒரு சாதி சங்க அவர் தேசிய தலைவர் இல்லைன்றீங்க, அப்புறம் ஐயனைக்கு பழைய அவர் அனுப்பவே இல்லைன்னு சொல்லி குற்றம் சாட்டுறீங்க, அவர் வந்து டெபாசிட்டியில் இருந்தார், தேர்தலில் டெபாசிட்டியில் இருந்தாருன்னு சொல்கிறீங்க.
ம் ம் ஆ ம் ம் ம்
இப்படி அடுக்கடுக்காக போய்கிட்டே இருக்கீங்க. இதெல்லாம் இப்போ இந்த காலத்துக்கு இதை வந்து இதெல்லாம் சொல்லணும், இதை பேசணும்னு என்ன அவசியம் இருக்குது? நீங்கள் சொல்ல வேண்டியிருக்கு.
ம் ம்
அப்படி சொல்லலாமா? அவங்க ஒரு பெரிய பிம்பமாக, ஒரு கடவுளுக்கு நிகராக அவங்க வந்து வணங்கிட்டு இருக்க ஒரு குறியீடாக அவங்க பார்க்குறாங்க, சமூகத்தின் குறியீடாக பார்க்குறாங்க. உங்களுக்கு ஒரு தனிநபர் தனி அமைப்பு பேசுனா அவருக்கு நீங்கள் பதில் கொடுக்கலாம், இல்லை சட்ட ரீதியாக நீங்கள் பேசலாம். அவர் பேசுனால நாங்களும் இப்படி பேசுவோம் அப்படின்னு பதில் பதில் இப்படி பேசிட்டே போனால் இது எங்கே போய் முடியும்?
அதாங்க, இமானுவேல் சேகரனுக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது, அங்கே வந்து மக்கள் கூட வேண்டிய இடம்னு சொல்கிறீங்க. அதே ஐயா முத்துராமலிங்க தேவருக்கு பசும்பொன்னில் மணிமண்டபம் கட்டினாங்க இல்லைங்க. நம்ம வழக்கு கொண்டு போய் மதுரை உயர்நீதிமன்றத்துக்கு சென்றோமா? பார்த்தீங்களா? இல்லை. 16 கிலோ 17 கிலோ தங்கம் போட்டாங்களே, அது யாரும் போடக்கூடாது நம்ம ஏதாவது சொன்னோமா? இல்லை. இந்திய சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஐயா காந்திஜி இருக்கார். அதில் வந்து இன்றைக்கி ஒரு தமிழகத்தில் மொத்தமாக எடுத்துட்டால் 10 சிலை 15 சிலை தான் இருக்கும். இன்றைக்கி தென் தமிழகம் முழுக்க ஐயா முத்துராமலிங்க தேவரோட சிலைகள் இருக்குது. அதெல்லாம் இடையூறாக இருக்கணும். நம்ம எங்கேயாவது போனோமா? புரிஞ்சுட்டீங்களா? இது வந்து அந்த இடத்துல வந்து அவருடைய பிறப்பு என்பது பொய் அப்படிங்கிறது வந்து செந்தில் மல்லரோட வாதமாக இருக்குது. அதை உண்மையான சான்றுகள் இருந்தால் அவங்க எடுத்து வைக்கட்டும். 30ல இறந்தார் பிறந்தாருங்கிற ஒரு சான்று இருக்குது. அதை அந்த தரப்புகள் மறவர் சங்க தலைவர்கள் அவர்களை எடுத்து வைக்கட்டும். இல்லை நாங்கள் அவர் 28ல் சாகலை 30ல தான் இறந்தாருங்கிற சான்றுகளை வைக்கட்டும். அவர் வச்ச தரவுகளில் ஒன்று, அவர் வட்டார தலைவர் என்பது அவர் கமுதி கடலாடி முதுகுளத்தூர் வட்டார சங்க தலைவர், அதற்கான சான்று.
அந்த சீட்டு ம்
நான் என்ன கேட்குறேன், அவர் பிறப்பு இறப்பு ஒன்றுன்னு அவங்க சொல்கிறாங்க, அவங்க நம்புகிறாங்க.
ம்
அது இருந்துட்டு போகுது, இல்லை இல்லாமல் கூட போகுது. அதை எதுக்கு நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு கேட்குறேன் நான்.
ம் ஆமாம், இமானுவேல் சேகரனுடைய பிறப்பு அவருடைய சுதந்திர போராட்டத்தில் இருந்தாரா இல்லாமல் கூட போனாரா, இல்லை அவர் எப்படி இருந்தாருன்னா உங்களுக்கு என்ன? அதை எதுக்கு நீங்கள் எதுக்கு எடுத்து பேசணும்?
ம்.
வெட்டுப்பத்தை நீங்கள் எதுக்குங்க பேசணும்? அப்போ எனக்கு வந்தால் தக்காளி சட்னி, உங்களுக்கு வந்தால் ரத்தம், அப்படித்தானுங்க. ஒரு தலைவனை தொடர்ந்து நீங்கள் பேசுவீங்க. யார்? சங்கிலியிலிருந்து முருகன்ஜியிலிருந்து அவன் வந்து இமானுவேல் யார்? பொம்பளை பொறுக்கி எத்தனை வார்த்தைகள் அவதூறுகள் பேசுனீங்கல்ல.
இப்ப செப்டம்பர் 11 சொல்லுவேன், இமானுவேல் யார்? அவன் இமானுவேல் இந்த நாட்டில் வெட்டி கொல்லப்பட்டவன். அவன் அக்யூஸ்ட். அவன் பொண்டாட்டி கூட அவனை மதிக்கல. அவன் ராணுவத்துல யார்? அவன் இமானுவேல் யார்? அவனுக்கு பணம் கொடுங்க. அவன் எந்த வருஷத்துல இருந்தா ராணுவத்துல சொல்லி கொடுங்க. ஏன்னா இமானுவேலுக்கு விழா உடனே உடனே இமானுவேல் என்ன இமானுவேல் விழா? தம்பி, இந்த முறை உசிலம்பட்டி பகுதியில் யார் இமானுவேல் ஜெயந்திக்கு அந்த பக்கம் வரவே முடியாது, வரவு விட மாட்டோம். கடந்த 5 ஆண்டுகளுக்கு முன்பு அடித்து விரட்டப்பட்டோம் நாங்கள் அங்கிருந்து வரக்கூடிய. ஏன்னா யார் இமானுவேலா? யார் இமானுவேல் அவன்?
இதை இந்த இடத்துல வந்து தமிழர் மீட்பு களமாக முத்துராமலிங்க தேவருடைய கொலையை நாங்கள் மறுதளிச்சு பேசும்போதெல்லாம் வந்து அப்போ இணைச்சு கிடந்துச்சு. இந்த வார்த்தைகளை வந்து ஏன் நீங்கள் வந்து கண்டிக்கலை? நீங்கள் அதற்கு சொல்லுங்க, ஏன் கண்டிக்கலை? அவர் வட்டார தலைவர் என்பது வந்துங்க யாரு?
யார் யார் கண்டிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்க? யார் கண்டிக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
இன்னைக்கு வந்து செந்தில் மல்லரை நீங்கள் கைது பண்ணுங்க, அவர் பேசியது தவறுன்னு எல்லா பேரும் சொல்றீங்கல்ல.
ம்.
அப்போ அதே வழி எனக்கும் இருக்கும்ல.
ம்.
ஏன் வந்து இமானுவேல் சேகரனை வந்து அவருடைய படுகொலையை கொச்சைப்படுத்தி பேசும் பொழுது இதே பிஎம்டி மீடியாவை ஏன் வந்து இவர் திருமாறன்ஜி போன்ற ஆட்கள், ஸ்ரீவை சுரேஷ் தேவர் போன்ற ஆட்கள் வந்து மகாராஜா போன்ற ஆட்கள் ஏன் அவங்களை கண்டிக்கலை?
இல்லை, அது திருமாறன் சொல்கிறாரு, நான் பேசியிருக்கேன்னு சொல்கிறாரு.
இப்போதாங்க பேசியிருக்காரு.
ம்.
தேரெழுத்து தெருவில் விட்டது யாருங்க?
நான் மறைமுகமாக பேசியிருக்கேன், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது, நான் கூப்பிட்டு கண்டிச்சிருக்கேன்னு சொல்கிறாரு அவர். ஆ.
அவரை நாங்கள் வந்து கண்டித்தோம், நாங்கள் வந்து கண்டித்தோம்.
ம்.
நேரம் வாங்க, 10 கேள்வி 5 கேள்வின்னு பல்லர்களுக்கு வைக்கிறீங்க, நாங்கள் தான் பாண்டியர்னு சொல்கிறீங்க, வாங்க நம்ம உட்காந்து பேசுவோன்னு அண்ணனா அழைச்சோம், தம்பியாக அழைச்சோம்.
ம்.
அவங்க எதுவும் வந்தாங்களா? இல்லை பாண்டியர் மறவர்கள் தான் அப்படின்னு எந்த சான்றும் அந்த இளைஞர்களுக்கு அவர் கொடுத்தாங்களா? எதுவும் கொடுக்கல.
சரி, அதுக்காக நீங்கள் வந்து
அப்ப பிரச்சனைகளை மட்டும் வளர்த்து குளிர்காஞ்சு தன்னை அமைப்பையும் அந்த மீடியாவும் வளர்க்கறதுக்கு மட்டும்தான் அந்த சமூகத்தை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க.
ஐயனுக்கே படையவே அனுப்பலேன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு பெரும் கூட்டத்தை வந்து அனுப்புனதா அவங்க நம்புகிறாங்க, சொல்கிறாங்க, தரவுகள்லாம் காமிக்கிறாங்களே.
ஐஎன்ஏ ஆரம்பிக்கப்பட்டது நல்ல உறவுகள், மறவர் சங்க தலைவர்கள். ஒரு பொய்யை மறுபடியும் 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 வந்து கட்டமைக்கக்கூடாது.